Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இது போல் யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வச்சு சூப்பராக கிச்சனுக்கு எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மொத்தம் 6 ஐடியா வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் சின்ன பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். குட்டி பாக்ஸு, மூடியோடு இருக்கிறது போல் பாக்ஸு. இந்த மூடியில் வந்து பார்த்திங்கன்னா கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இது போல் நீல வாக்கில் ஒரு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது போல் லென்த்தாக இருக்கிறது போல் ஹோல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தோசைக்கல் தேய்க்கக்கூடிய ப்ரஷ் வந்து போட்டு வச்சுக்கக்கூடிய ஒரு டப்பா தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எதுவும் பூச்சி இதில் டச் ஆகாமல் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். அதே போல் இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், தோசைக்கல் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். எண்ணெயும் வந்து சிந்தாமல் நம்மளால் தோசைக்கல்லில் தேய்க்க முடியும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த டப்பா மட்டும் போதும், மூடி வந்து தேவைப்படாது. அதே போல் கத்தியை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு இது போல் நெருக்கமாக ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது போல் ஹோல் வந்து போட்டுக்கிட்டேன். கம்பி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட ஹீட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ஸ்டாண்டு போல் இருக்கிறதுக்காக ஐஸ்கிரீம் பாக்ஸோட மூடி வந்துட்டு இதில் க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா க்ளூ கண்டில் யூஸ் பண்ணக்கூடிய மெழுகு போல் உள்ளது. அதை டேரெக்டாக நான் நெருப்பில் காட்டிட்டு இதில் வந்து ஒட்டிக்கிறேன். மெழுகு திரியில் நம்ம ஏற்றி வச்சுட்டு ஹீட் பண்ணிவிட்டு இது போல் ஒட்டினா நல்லா ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா ஃபெவிகால் போட்டு ஒட்டினீங்கன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணணும் காயிற வரைக்கும். இது டக்குன்னு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய சோப்பு ஸ்க்ரப்பர் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். தண்ணி வந்து அழகாக கீழே வடிஞ்சு வந்துடும், நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் பிரியாணி பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஈக்குவலாக இருக்கிறது போல் கோடு போட்டு எடுத்துக்கலாம். இதை பாதியாக கட் பண்ண போகிறோம். அதோட மூடியை வந்து பார்த்திங்கன்னா பார்டரை மட்டும் விட்டுட்டு உள்ளே இருக்கிற ஏரியாவை அப்படியே ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இது போல் பாதி ஏரியாவை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட எட்ஜை மட்டும் விட்டுட்டு உள்ளே இருக்கிற ஏரியாவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை ஃபுல்லாக வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது போல் பாதியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் ஒரு மூடி தான் நமக்கு தேவைப்படும். ஒரு பாக்ஸை எடுத்து இது போல் வீடியோவில் காட்டுறது போல் ஒட்டி எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ போட்டு நான் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இது போல் மேல் பக்கம் ஓப்பனாக இருக்கிறது போலையும் கீழ்ப்பக்கம் அந்த வளைவு ஏரியா இருக்கிறது போலையும் வச்சுக்கிட்டேன். இதில் டெக்கரேஷனுக்காக ஒரு பெர்மனன்ட் மார்க்கர் எடுத்துகிட்டு லேசாக டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இல்லைனா ஏதாவது ஸ்டிக்கர், ரோஸு அது போல் கூட நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
வரைஞ்சிட்டு இதில் வந்து ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சது மாதிரி சிம்பிளாக வந்து வரைஞ்சிக்கிட்டேன். இதை எதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாஷ் பேஷனுக்கு பக்கத்தில் இது போல் ஹேங் பண்ணிக்கிட்டோம்னா டவல், அதுக்கப்புறம் டூத் பேஸ்ட்டு, டூத் ப்ரஷ் வந்து நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஜன்னலில் வந்து ஹேங் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து அது வாய்ப்பகுதியோட எட்ஜஸில் ஒரு 6-7 ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு இது போல் சிசரை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நமக்கு தேவையான அளவுக்கு ஹோல் போட்டுக்கலாம். நான் ஒரு 6-7 ஹோல் வந்து போட்டுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் பேங்கில் எஸ் போல் வளைச்சிட்டு எஸ் ஹூக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோலில் வந்து நம்ம மாட்டி கொடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சனுக்கு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா அதே க்ளூ கன்னை வந்து அதோட பேஸில் வந்து போட்டுட்டு செல்ஃபோட மேல் பக்கத்தில் இது போல் ஒட்டி விட்டுடலாம். அந்த பாக்ஸை ஒட்டி விட்டுட்டோம்னா சூப்பராக கரண்டி மாட்டக்கூடிய ஒரு ஆர்கனைசர் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி, விஸ்கு, அப்புறம் அந்த கிடுக்கி இதெல்லாமே வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். சின்ன கரண்டியெல்லாம் தாராளமாக மாட்டிக்கலாம். க்ளூ கன் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிக் பண்ணிங்கன்னா நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் மூடி அட்டாச்சாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட மூடி அட்டாச்சாக கிடைக்கலன்னா மூடியிலையும் அதே போல் இந்த பாக்ஸ்லேயும் ஒரு ஹோல் போட்டு ரெண்டையும் கட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை சின்ன டஸ்ட்பினாக தான் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது போல் சாப்பிங் போர்டுக்கு அடியில் அந்த மூடியை கொடுத்து இது போல் தொங்க விட்டுட்டிங்கன்னா வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். அங்கங்கே போட்டு வைக்காமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம நீட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி டஸ்ட்பின் போலவே வந்து இருக்குது. இது போல் வேஸ்டேஜெல்லாம் வந்து வெங்காயத்தூள், தக்காளி தூள், இது போல் வெஜிடபிள் பீலரில் பீல் பண்ணது இதெல்லாமே இதில் போட்டுக்கிட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த கவரை அப்படியே தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு கவர் அடுத்த நாள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸோட ரவுண்டு பாக்ஸோட மூடி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே மட்டும் ஒரு பெரிய ஹோல் போட்டுட்டு மற்ற எல்லா சைடும் குட்டி குட்டி ஹோலாக வரிசையாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். மொத்தம் 3 ரோ வந்து இதில் ஹோல் வந்து நான் போட்டுக்கிட்டேன். குட்டி ஹோல் தான் நமக்கு தேவைப்படும். இது போல் வந்து போட்டுட்டு நம்ம இயரிங்ஸ் எல்லாமே இதில் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் மேலே இருக்கக்கூடிய பெரிய ஹோலில் எஸ் ஹூக் போட்டு நான் வந்து மாட்டி வச்சுக்க போகிறேன். இதை வந்து ட்ராவரில் போட்டுக்கலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாக்ஸில் எதுலையாவது நம்ம போட்டுக்கலாம், இல்லை ஹேங் பண்ணுறதுனாலும் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.